Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்களது சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் மாயன் அப்படின்ற ஒரு படம். இதே பேரில் சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு தமிழ் படமும் வந்துச்சு. இப்போ அந்த படத்துக்கு பின்பு அந்த படத்தோட பேரே மறந்து போனனால இப்போ மறுபடியும் இதே மாதிரி ஒரு பேரை வச்சு ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த படம் சமூக நலன், இந்த படம் முற்றிலும் ஒரு ஃபேண்டசியான ஒரு திரைப்படம். இந்த படத்தை ஃபாக்ஸ் அண்ட் க்ரோ நிறுவனத்தின் சார்பாக ஜே ராஜேஷ் கண்ணனும் ஜிவிகேஎம் எலிஃபன்ட் பிக்சர்ஸ் நிறுவனத்தை சார்பாக கணேஷ் மோகன சுந்தரமும் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. படத்தில் வினோத் மோகன், பிந்து மாதவி, பியா பாஜ்பாய், மரியா, ஆடுகளம் நரேன், தீனா, ரஞ்சனா நாச்சியார், ராஜசிம்மன் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் முன்னாடி பிரியங்கா மோகன் நடிக்கிறதா இருந்தது. கடைசியில் அவங்க நடிக்காதனால தப்பிச்சிட்டாங்க. படத்துக்கு இசை ஜோன்ஸ் ரூபர்ட், ஒளிப்பதிவு அருண் பிரசாத், கலை இயக்கம் வனராஜ், விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸ் ரமேஷ் ஆச்சாரியா, எழுதி இயக்கியிருப்பது தயாரிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் எழுதி இயக்கியிருக்கார். பொதுவாக மாயன் அப்படின்னு ஒரு பேரை சொன்னாலே நம்ம எல்லாருமே மாயன் காலண்டர், மாயன் நாகரிகம் அப்படின்னு பின்னாடி போவோம். அந்த மாயன் காலண்டரும் மாயன் நாகரிகமும் மெக்சிகோ நாட்டோட சொத்து. மெக்சிகோ நாட்டின் பூர்வ குடிகள் சிவப்பிந்தியர்கள், அவர்களுடைய முன்னோர்களுடைய காலம்தான் மாயன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இப்போ வரைக்கும். அதுக்கு ஒரு தனி கலண்டரே இருக்குது, தனி காலகட்டமே இருக்குது அவங்களுடைய. அதை என்ன இப்போ வரைக்கும் அந்த மாயன் ஒரு வழி வழியாக மெக்சிகோவில் இருக்க பூர்வ குடிகள் அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மாயன்கள் வேறு, இந்த மாயன்கள் இப்போ இங்கே இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்க மாயன்கள் வேறு. இந்த மாயன் யாருன்னு டைரக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் அடித்து சொல்கிறாரு, சிவபெருமான் தான் மாயன் அப்படிங்கிறார். இதில் மாயோன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த மாயோன் சொன்னால் அது கிருஷ்ணனை குறிக்கும், மாயன் என்பது சிவபெருமானை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதே மாயன் அப்படிங்கிற பேர் இதே புராண கதையில் ஒரு கதாபாத்திரம் உண்டு. அவர் தான் சொர்க்க லோகத்தை சிருஷ்டித்த பிரம்மா, சிருஷ்டிகாரர், அதாவது ஆர்கிடெக்டர். என்ன உலகத்தின் தலை சிறந்த முதல் ஆர்கிடெக்டர் மாயன் தான். அந்த மாயன் தான் அந்த சொர்க்கலோகத்தை சிருஷ்டிக்கிறார். அதே மாதிரி பல்வேறு கடவுளர்கள் அவர்கள் கல்யாணம் பண்ணும்போதோ அவர்கள் பல்வேறு உலகங்களை வடிவமைக்கும் போதோ அதை வடிவமைச்சு கொடுக்கறது இந்த மாயன் தான். ஆனால் இந்த இயக்குனர் அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்காம அந்த மாயனை சிவபெருமானுடைய ஒரு அம்சம் தான், அதுவும் உண்மைதான், அப்படி தான் கதையை சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மாயனும் சிவபெருமான் தான் அப்படின்னு தான் நான் அந்த படத்தில் கதையில சொல்லியிருக்கேன் அப்படின்றார். இது ஒரு கற்பனை கதை அப்படின்னு முன்னாடியே டிஸ்கிளைமரில் போட்டார். அதனால நீங்கள் இதுக்கு மேலே கேட்கவே கூடாது அப்படின்ட்டார் ஒரே வரையில். சரி, ரைட்டு, கேட்கல. கதை என்ன உள்ள போவோம்.
படத்தோட நாயகன் வந்து வினோத் மோகன் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. ரொம்ப பயந்த சுபாவம். ஆனால் அதுக்கும் ஒரு காரணம் உண்டு. அவருடைய அம்மா தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், ஒரு சொந்த வீடு வாங்கணும், அம்மாவை கண்கலங்காம பார்த்துக்கணும் ஒரு ஆசை இருக்குது. இப்போ வேலையை விட்டுட்டு போனோம்னா நம்ம நடு நடுத்தருவில் நிற்கணுமே அவருக்கு ஒரு வருத்தம், ஒரு பயம் இருக்குது. இப்போ அந்த ப கம்பெனி சாஃப்ட்வேர் கம்பெனியோட ஓனர் ஆடுகளை நிறைய ஒரு வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவரை திட்டுறாப்புல. ரோசா இருக்கா, மானம் இருக்கா, வெக்கம் இருக்கா, சூடு சொரணை இருக்கான்லாம் திட்டுறாரு. அதையெல்லாம் காதில் வாங்கிட்டு கண்டுக்காமல் போகிறாப்புல. இதே ஆடுகளை நரேனோட மகள் பிந்து மாதவி அதே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து இவர் மேலே, இந்த ஹீரோ மேலே ஒரு சாஃப்ட் கார்னரில் இருக்காங்க. இவ்வளோ தூரம் எங்கள் அப்பா திட்டுறாரு, உங்களுக்கு கோவமே வராதா, என்ன இப்படி இருக்கீங்க, ஏதாவது அடித்து பேசலாம்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்போல்லாம் அவருக்கு சோரில் வரல, எந்த ஒரு எண்ணமும் வரல. அவருடைய முறை என்ன, இதை கம்பெனியில் இருக்கணும், வேறு சம்பளம் சம்பாதிக்கணும், அம்மாவுக்கு ஒரு சொந்தமாக வீடு வாங்கணும், அம்மா தங்கச்சியை கூப்பிட்டு வந்து குடி வைக்கணும், இதுதான் அவருடைய ஆசை. இந்த நேரத்தில் தான் அவர் திடீர்னு ஒரு இமெயில் வருது. அது எங்கேருந்து இமெயில் வருதுன்னு தெரியல. அந்த இமெயிலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகம் இன்னும் பதிமூன்று நாட்களில் அழியப் போகிறது, அதற்குள்ளாக நீ எப்படியெல்லாம் வாழ நினைத்தாயோ அப்படியே வாழ்ந்துவிடு, இது தேவ ரகசியம், நீ கடவுளின் பிள்ளை என்பதால் உனக்கு மட்டும் சொல்லப்படுகிறது, இதை யாரிடமும் பகிர வேண்டாம். இவ்வளோதான் அந்த இமெயிலில் இருக்கிறது. ரெண்டே வரி, வார்த்தைகள் நிறைய, ரெண்டு வரி தான் இருக்குது அதில். படிச்சுட்டு குழம்பி போகிறப்பல, இது எப்படி இதை நம்ம ஏற்றுக்க முடியுது, என்ன உலகம் அழிய பெரிய எவனா சொன்னால் நம்புவானா அப்படி சொல்லிகிட்டே போகிறப்பல. ஆனால் நம்புகிற மாதிரியான சூழல் இவருக்கு ஒரு ஏற்பட்ட உடனே இவருக்கு ஒரு வந்து தைரியம் வந்துடுது. எங்கிட்ட இருந்தோ வர்ற ஒரு தைரியம் வருது. சரி, பதிமூணு நாள் தானே, அதுக்குள்ளே நம்ம மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டிடுவோம்டா, என்ன நடக்குது பார்த்துருவோம்டா அப்படின்ட்டு முதல் வேலையாக அவர் வீடு கட்டுறதுக்கு லோன் கேட்டிருந்தார். அந்த லோன் பேங்க் மேனேஜர் தரமாட்டேன்ட்டான். அது மேனேஜருக்கு ஃபோனை போட்டு, நான் லஞ்சம் தர்றேன், காசு தர்றேன், லோன் அப்படியே லோன் ஃபார்வேர்ட் ஆகணும், என்ன செய்யலாம் அப்படின்னா. உடனே செஞ்சிடலாம் சார், செஞ்சிடறான். நேராக ஆஃபீஸ்க்கு வரோம். ஆடுகளை நிறைய மறுபடியும் கத்துறாரு. அவர் ரெண்டு அப்போ அப்பி, இனி ஆஃபீஸ் இல்லை, நான் இங்கே வரவும் மாட்டேன், வேலையை பாரு வேலையை பாரு சொல்லிட்டு போயிடுறோம். இப்போ பிந்து மதவியை கூப்பிட்றோம். நீ என் மேலே சாஃப்ட் கார்னரில் இருக்கேன்னு எனக்கு தெரியும், நீ வந்து என்னை லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், உண்மையாக லவ் பண்ணுறேன்னா நாளை காலையில் கோயிலுக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்றோம். பிந்து மதவி என்ன எதிர் யோசிக்கிறதுக்குள்ளே காலையில் சரி என்னதான் நடக்குது பாப்பில் கோயிலுக்கு போனால் கோயிலை நிறுத்தி வச்சு மலையை மாட்டி கழுத்தில் தலையை கட்டி கல்யாணம் பண்ணிடுறாரு. ஆனாலும் நீ உன் வீட்டில் இரு சொல்லும்போது அவள் வீட்டில் வெளியில் சொல்லிக்கலான்றாங்க. அடுத்து அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டு அந்த புது வீட்டில் குடி வச்சிட்றாப்புல. அதே சமயம் ரொம்ப ப பயந்தாங்குழியாக இருக்கும்போது அதே ஏரியாவில் ஒரு கந்து வெட்டிக்காரன் வந்து லோக்கல் மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான். கடன் கொடுக்கலைன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் அதே ரோட்டில் வச்சு மிதி மிதி மிதிக்கிறாப்புல ஹீரோ. இப்போ எல்லாம் டர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு, அடுத்ததாக ஆயிடுச்சு. இப்போ அந்த வில்லன்கள் என்ன பண்ணுறாங்க, இவரை தூக்கி விட்டு இதை கும்மணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிளான் எல்லாம் பண்ணுறாங்க. இவரை தூக்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ இந்த கடவுள், இவர் கடவுள், இவர் தான் கடவுளின் பிள்ளைன்னு சொல்லிட்டாங்களே, பதிமூணு நாள் உலக அழிய பற்றி இவருக்கு மட்டும் தானே தெரியும், அதனால தான் இவர் செஞ்சிருக்காரு. இப்போ கடவுள் வந்து இவரை காப்பாற்றுறாரா, இந்த வில்லன்கிட்ட இருந்து இவர் தப்பிச்சாரு, அந்த வீட்டுக்கு கடன் அடைச்சாரா, நிஜமாவே பதிமூணு நாள் உலகம் அழிஞ்சிச்சா இல்லையா அப்படிங்கிறத அந்த படத்துடைய கதைன்னு சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்தோட திரைக்கதை. படத்தில் நடிப்புன்னு பார்த்தா அந்த வினோத் மகன் ஒரு அப்பாவி கேரக்டரில் ரொம்ப பொருத்தமாக இருக்கார். மற்றபடி வீரம் வந்து ஆவேசம் வந்து அவர் அடிக்கிற அடிதடியில் இறங்குறதெல்லாம் ரொம்ப டுபாக்கூராக இருக்குது. ஆனால் ஒரு அப்பாவி கேரக்டர் ரொம்ப வச்சுன்னு இருக்கார். இப்போ பிந்து மாதவிக்கு ரொம்ப பெரிய கேரக்டரில் ஒரு ஒரு அஞ்சு ஏழு சீனில் வர்றாங்க, அவ்வளோதான். ஒரு ரொம்ப பெரிய வசனம்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ரெண்டு மூணு சீன் வசனங்கள் தான் இருக்குது. அவங்க வசனத்தை அரை பக்கத்தில் எழுதிடலாம், அவங்க டைலாக் பேசியிருக்கிறத அவ்வளோதான் பேசியிருக்காங்க, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ரஞ்சனா நாச்சியார்னு ஒரு பொண்ணு ஒரு கேரக்டருக்கு நடிச்சிருக்காங்க. ராஜசிம்மன் வந்து ஒரு ரவுடியாக நடிச்சிருக்காரு, வழக்கம் போல் இப்போ ஒரு ரவுடி. சாய்தீனா வந்து ரவுடிகளுக்கு தலைவன் நடிச்சிருக்காப்புல. அவங்க தங்கச்சி தான் ரஞ்சனா நாச்சியார், அவங்களும் இவங்கள மாதிரியே ரவுடியாம். நான் உலகம் அழியணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் இந்த மூணு பேரையும் சேர்த்து நம்ம சொல்லிடலாம். இது இப்படியெல்லாம் உலகம் இருக்கும்போது உலகம் அழிய வேறெல்லாம் செய்ய அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ரைட்டு. இப்போ ஒரு இயக்குனர் சொல்ல வந்த கருத்தை கரெக்டாக சொல்லியிருக்காரா அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி படத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியாக இருந்தது படத்தோட ஒளிப்பதிவும் விஎஃப்எக்ஸும் ரொம்ப சிறப்பு, அது இல்லைன்னே சொல்ல முடியாது. அது விஎஃப்எக்ஸ் வந்து இரண்டாம் அந்த இடைவேளைக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸ் காட்சிகள் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் விஎஃப்எக்ஸ் தான் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப எவ்வளோ சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் பெரிய பட்ஜெட்டாக தெரியல, ரொம்ப அழகாக நம்ம பார்க்குற மாதிரி நம்ம ரசிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. அது மட்டும் கண்டிப்பாக நம்ம பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இதில் இவர் வந்து சிவபெருமான வர்றாரு, இடைவேளைக்கு பின்னாடி ஒரு நிஜமா அந்த கேரக்டராகவே மாறி சண்டை போடுறாரு. இவருக்கு ஏற்று நிற்கிற அந்த சாய்தீனா அந்த வில்லன் அவர் வந்து அரை பத்து தலை ராவணனை மாறிடுறாப்புல. இன்னொரு டீம் வந்து வந்து இவரை எதிர்க்கிற இன்னொரு டீம், ஹீரோவை எதிர்க்கிற இன்னொரு டீம் அசுரர்களை மாறிடுறாங்க. இப்போ இந்த மூணு பேருக்கு இடையில ஒரு மோதல் நடக்குது, சண்டை நடக்குது. இந்த சண்டையில் யார் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்குது படம், போய்கிட்டே இருக்குது. என்ன சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறது இந்த இயக்குனருக்கு மட்டும்தான் தெரியும். படம் பார்க்குற யாராவது படம் தேட்டரை விட்டு வெளியில் வந்தோடனே இதுதான் கதைன்னு உரிச்சு சொல்லிட்டா கண்டிப்பாக நம்ம அவருக்கு ஏதாவது ரிவார்டு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு தான் அந்த படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு விஷயம் ஒரு ஃபேண்டசி படமாக இருந்தாலும் அது மறுபடியும் மக்கள் மனதில் நிற்கிற மாதிரி ஒரு அவங்களுக்கு பிடித்தமான ஒரு கேரக்டரை வச்சு அதை செஞ்சுருக்கணும். அப்படி இல்லை, அப்படி இல்லாமல் அவர்களுக்கு பிடிச்சமான ஒரு அவர்கள் இயல்பான வாழ்க்கையில் குறுக்கிடுற மாதிரி ஒரு சம்பவத்தை வச்சு செஞ்சுருக்கணும். அதுவும் இல்லை. இப்படி எதுவுமே இல்லாமல் வெறுமனே நீங்கள் விஎஃப்எக்ஸை வச்சு கரை சேர்த்துடலாம் அப்படின்னு நினச்சா எந்த வகையிலையும் ஏற்றுக்கவே முடியாது. அப்படி ஒரு சூழலில் தான் இந்த படத்தை கொண்டு வந்து முடிச்சிருக்காரு. சத்தியமாக அந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது நமக்கு இது என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படிங்கிறது புரியலை. ஆனால் ஒரு ஃபேண்டசியாக ஒன்று எடுத்திருக்காருயா, ஒரு கல ராஜா காலத்து கதை, அந்த புராண காலத்து கதை, சாமிகள் எல்லாம் வந்து கூட்டு வந்து விஎஃப்எக்ஸில் சண்டை போட வச்சிருக்காரு. அவ்வளோதான் நம்மளால சொல்ல முடியும். கதை திரைக்கதை ம் சுத்தமாக முடியாது. ஆக மொத்தம் இந்த மாயன் நமக்கு மண்டை வலியை தான் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சோகமான விஷயம். இவ்வளவு எஃபோர்ட்டாக போட்டு இவ்வளவு பணம் போட்டு இவ்வளவு எடுத்தவங்க கதை திரைக்கதைன்னு ஒன்று எளிதாக எளிய மனிதர்களுக்கு ஒரு பத்து ரூபா டிக்கெட்டில் முன்னாடி வந்து உட்கார்றான்ல, அவனுக்கு கதை புரியணுமா வேணாமா? அவன் தானே முதல்ல போகும்போது கியூவில் நிற்கிறவன்ட்ட சொல்லிட்டு போவான், டேய் நல்லா இருக்கடா பார்த்துட்டு போடா, டேய் பத்து ரூபா டிக்கெட் இல்லைன்னாலும் சரி நூறுரூவா டிக்கெட்டாவது எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு போவான்ல. அவனுக்கே புரியலையே, நம்ம கவுண்டரில் நிற்கிறவனை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போவான். இப்போ இதுக்கு இடையில தேட்டர் கூட்டமே வரல கூட்டமே வரல நீங்கள் சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? முதல்ல நம்ம தான் திருத்திக்கணும். மக்களுக்காக தான் நம்ம படம் எடுக்கணும். நம்முடைய அனைத்து திறமைகளையும் கொட்டி எனக்கு இவ்வளோ திறமை இருக்கு நீ பார்த்துக்கன்னு சொல்கிறதுக்காக படம் எடுக்கக்கூடாது. மக்களுக்காக அவங்களை விரும்புறதுக்காக அவங்களை எப்படி எந்த எப்படி ஒரு படத்தை விரும்புவார்களோ அது மாதிரி கொடுக்கணும். கொடுக்க தெரியலைன்னா நான் இப்போ டைரக்ஷன் பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு ஒத்துக்கணும். இந்த இயக்குனர் செய்தது மிகா முட்டாள்தனம், ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு ஜீரணிக்கவே முடியாத ஒரு விரயம். அதை படத்தோட பணம், பொருள், அதை உழைப்பு எல்லாமே விரயம் அப்படின்றதுல ரொம்ப வருத்தமாக சொல்கிறோம். இதை இன்னும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப எளிமையாக இன்னும் புரிகிற மாதிரி ரொம்ப வார்த்தைகளில் சொல்லியிருக்கணும், கதையை சொல்லி புரிய வச்சுருக்கணும். எதுவும் சொல்லாதனால நம்மளும் இந்த படத்தை இதுக்கு மேலே எதுவும் செஞ்சு செய்ய வேண்டாம், கிழிக்க வேண்டாம் அப்படி சொல்லி இதோட நிறுத்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.